சகோ வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் ரகுராமுங்க. நான் சேலம் சின்னப்பம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க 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 சரிங்க.
ஆ ரெண்டு கொண்டு வந்திருக்குங்க.
எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்க? 2 கொண்டு வந்திருக்கோம்.
பல் போட்ட மயிலை ஒன்று, பல் போடாத மயிலை ஒன்று.
சரிங்க. பல் போடாத மயில் ஒன்று. இந்த காளைகள் வளர்ப்புல உங்களுக்கு எப்படி ஆர்வங்கள் வந்தது?
ஆர்வம் எப்படி வருதுன்னா, காளானாவே நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். நம்ம ஊரில் எருதாட்டம்னு சொல்லிட்டு ஒன்று பொங்கல் டைமில் நடத்துவாங்க.
எருதாட்டம். சரிங்க,
அந்த டைமில் காளானா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, அதனால் வாங்கி கட்டி பார்த்துக்கணுன்னு ஒரு ஆசை.
பார்த்துட்டு இருக்கோம். பிரதர், இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம். எருதாட்டம்னா என்ன, ஜல்லிக்கட்டுனா என்ன, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தானே?
ஜல்லிக்கட்டுனா கயிறு அவுத்து விட்டு பிடிப்பாங்க, அவுத்துருவாங்க.
வாடியில வந்து அவுத்துருவாங்க. சரிங்க.
எருது கட்டுனா கயிறு கழுத்தில் போட்டு பிடிப்பாங்க.
ஓ, கயிறு வந்து கழுத்துல தான் இருக்கும், ஆனா வந்து மாட்டை வந்து பிடிப்பாங்க இல்லைங்களா?
ஆ பிடிப்பாங்க.
அதான் வந்து எருதாட்டம்.
எருதாட்டம்.
சரிங்க பிரதர். இப்போ உங்க ஏரியால வந்து சேலம் மாவட்டத்துல வந்து அந்த எருதாட்டம் ரொம்ப ஃபேமஸா இருக்கு.
ஆ எருதாட்டம் தான் ஃபேமஸ்.
சரி சரி சரிங்க. இது காளை வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சுங்க? எவ்வளோ நாளாக வளர்த்திட்டு இருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆகுது.
6 மாசம் ஆகுது.
ஆ 2 பல் ஆகுது.
எத்தனை வயசு ஆகுதுங்க? 2 பல்லு.
ஆமாம்
பொதுவாக வந்து காளைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறங்கள் சொல்லுவாங்க.
ஆமாம்
செவலை, காரி, காராங்காலை, அதுக்கப்புறம் மயில் அப்படின்னு.
ஆமாங்க.
இது வந்து மயில் இல்லைங்களா?
இது மயில காளை தான்.
இதுல வந்து சிறப்பான நிறம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
சிறப்பான நேரம்னா காரி மயிலை சொல்லுவாங்க.
காரி மயில இல்லைங்களா?
ஆ
சரிங்க பிரதர். என்ன விலைக்கு வாங்குனீங்க?
95,000
95,000ங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியா இல்லைங்களா?
அதிகம் தான்.
சரிங்க
சரி, இந்த வயசுக்கு 2 பல்லு வயசுக்கு இவ்வளோ ஹைட்டு இவ்வளோ வெயிட்டில் இருக்குன்னு எடுத்தோம்.
சரிங்க. எருதாட்டத்தில் கலந்துக்கிட்டாருங்களா? இன்னும் இல்லையா?
இல்லை இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு ஷோக்கு வெளியே இப்போ வந்திருக்கிறது இதுக்கு மட்டும்தான் வந்து இப்போ தான் வந்து.
இன்னும் இனிமேல் தான். இப்போதான் முதல்ல ஷோக்கு வந்திருக்கு. உங்களோட காளை வந்து இந்த ஷோல வந்து கண்காட்சியில வந்து பாத்தீங்கன்னா பரிசு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
சரி, தேங்க்யூங்க.
ரொம்ப நன்றி பிரதர். சரி.